வாதித்து செத்து போய் விடுகிறான். இது தனக்கு தனக்காக இந்த விருந்து. எவ்வளோதான் சாப்பிடுவான்றது இல்லை, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் சாப்பிட்டானா இல்லை எல்லாத்துலேயுமே வச்சு செஞ்சானா, ஒரு நவுத்து நவுத்துனானா தெரியல. ஆனால் கொடுத்து சாப்பிட, பகிர்ந்து சாப்பிட்ற அந்த மனசு வரல. தனித்து சாப்பிட்டான். நீ நித்தமும் தனித்து சாப்பிடு, ஒரு நாள் சேர்ந்து சாப்பிடு, பகிர்ந்து சாப்பிடு. என்னமோ நாபாலும் ஆச்சு கர்த்தராச்சு. கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா இந்த அபிகாயில் வந்து அப்படியே இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது. நாபாலுக்கு வாழ்க்கப்பட்ட பெண்மணி அவ்வளோதான், அது கைப்படாத ரோஜா. என்ன இது கடைசியில் முழுவதுமாக தாவீதுக்கு மறுமனையாட்டியாவே மாறிடுறா. அவளோட அபினோவாமும் சேர்ந்து கூட வந்துடுறா. இந்த ஊழியக்காரர்களெல்லாம் பேசுகிறவங்க எல்லாம் துணைகளை எழுந்துருவாங்க. வசனத்தின்படி சொல்கிறேன், துணைகளை எழுந்துருவாங்க. சவுல் அப்படி ஒரு கலாட்டா பண்ணான் தாவீதை. அப்னேர் மறுமனையாட்டியோடு சைனித்தான் வேதம் சொல்லுகிறது. வீட்டில் இருக்கிற பெண்களை மற்றவர்கள் மடியில் ஒப்பு கொடுக்கிற செய்கை தான் இதெல்லாம். திடீர்னு கேட்டுறாங்களா? நான் பார்த்துருக்கிறேன், குடும்ப தலைவனாகிலும் தலைவியாகிலும் ஊழியக்காரர்களை குறித்து அபிஷேகம் பண்ணப்பட்ட குறித்து பேசுகிற பொழுது வாதைகள் வித்தியாசமான ரூபத்தில் வரும். நமக்குன்னு ஒரு கதாநாயகி எழும்புவா, சக்கலத்தி எழும்புவா, நமக்குன்னு ஒரு கதாநாயகி எழும்புவான். அது வாலிபனாக இருக்கலாம், வயது சிறையாக இருக்கலாம், ஊரே காரி உமிழத்தக்கதான ஒரு அவலட்சணங்கள் குடும்பத்தில் போய் கொண்டிருக்கும். கள்ள தொடர்பு உருவாவதனுடைய ஆணி வேற நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். இது இப்படி மோசம் போக்கி விடும் விசுவாசிகளை. நியாயத்தீர்க்கிறது, விமர்சிக்கிறது, பிடித்தால் தொடர்பு கொள்ளுங்க, பிடிக்கலைன்னா விட்டு விலகிடுங்க. No comments. நான் வேதனையில் பேசுகிறேன், பாரத்தில் பேசுகிறேன், சாரத்தில் பேசுகிறேன்னு எதுவும் பேசிடாதீங்க. இது வரைக்கும் பேசுனதில்லை. சபையார் மந்தையில் வர ஆடுகள் இது. They have no no habit of as such. They have no this type of habits. அதை நான் பார்த்துருக்கிறேன், கர்த்தரை துதிக்கிறேன். ஆனால் இந்த சத்தியத்தை போதிக்கிற பொழுது ஊடகத்தில் போகிறபடியினால் எல்லாரும் கேட்டு பயனடையும் நல்ல விதத்தில் எண்ணத்திலே சொல்லுகிறேன். இதிலெல்லாம் போய் சிக்கினோம்னா குடும்பத்தை இழந்துருவோம். ஒன்று பொண்டாட்டி மிஸ் ஆகிடும், இல்லைன்னா பிள்ளைங்க மிஸ் ஆகிடும். நான் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன், வேதத்திலிருந்தும் எடுத்து காட்டுகிறேன். அவன் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆகிறா. ஆள் இல்லை, எல்லாம் இருக்கிறது அவர் இல்லை, மிஸ்டர் நாபால் இல்லை. ஏன்? உன் பொல்லாத மனசு நான் பேச பேச்சு அப்படி ஒரு பேச்சு. குடின்றது ஒரு பழக்கமாக இருக்கும், அது பாவமாக அந்த காலத்தில் அவ்வளோ கன்சிடர் பண்ணுறது இல்லை. ஆனால் இப்போ புதிய ஏற்பாட்டில் அது பாவமாகவே சித்தரிக்கப்படுகிறது. உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆனால் அந்த நாட்களிலும் சரி இந்த நாட்களிலும் சரி இந்த ஊழியர்களை பரிகசித்து விமர்சிக்கிறதுக்கு வாதைகள் வராமல் இருந்ததே கிடையாது. மன்னி மன்னித்து கொள்ளுங்க, உங்களுக்கு கோபம் இருந்து.